டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய ss publication அறிவியல் வினா வங்கி புத்தகம் ரெடி ஆயிடுச்சு. பேக்கிங் பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். மொத்தம் 10,000 வினாக்கள் இதில் ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். இதில் இருக்கக்கூடிய சிறப்புகள் என்னென்னா, இந்த புக்கில் வந்து 101 லெசன்ஸும் நான் கவர் பண்ணியிருக்கேன் line by லைனாக. புத்தக வினாக்கள், பாக்ஸ் கொஷின்ஸ் மற்றும் கூடுதல் வினாக்களையும் நான் கவர் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த புக்கு படிப்பதனால நம்ம எந்தெந்த தேர்வுகளை எளிதாக வெற்றி கொள்ளலாம் அப்படிங்கிற லிஸ்ட்டும் நான் கொடுத்துருக்கேன். சார்பு ஆய்வாளர் தேர்வு, SI examination open department, finger print, தீயணைப்புத்துறை, இரண்டாம் நிலை காவல்துறை, ஊர்காவல் படை, forester examination, group 1, group 2, இந்த மாதிரி குரூப் எக்ஸாமினேஷன் எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். குரூப் 4க்குலாம் 100% கவர் ஆகும். அதே போல் மற்ற தேர்வுகள், ஜெயிலர் தேர்வு, புள்ளியியல் தேர்வு, வனத்துறை தேர்வு, தொல்லியல் துறை தேர்வு, ஆய்வக உதவியாளர் தேர்வு, tet examination, trb examination, எல்லா வித தேர்வுகளுக்கும் இந்த அறிவியல் வினா வங்கி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டென்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் எளிமையாக புரியும் வகையில், எல்லோரும் ஈஸியாக படிக்கிற வகையில் நான் டிசைன் பண்ணியிருக்கேன். இப்போ அளவீடுகள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா 6லேருந்து 10th வரைக்கும் இருக்கக்கூடிய அளவீடுகள் ஒரே கோர்வையாக கொடுத்துருக்கேன். இப்போ ஒரு டாபிக் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வைக்கலாம். அதே போல் தான் எல்லா டாப்பிக்குமே நான் வரிசையாக கவர் பண்ணி கொடுத்துருக்கேன். டேர்ம் வைஸும் கொடுத்துருக்கேன். அந்த பாடம் வந்து நம்மளுடைய புக்கில் எந்த பேஜில் இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயிலும் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்கேன். வேதியியல், அதே போல் உயிரியல் எல்லாமே உங்களுக்கு டேர்ம் வைஸ் ப்ளஸ் பேஜ் நம்பரோட கொடுத்துருக்கேன். ஸோ இயற்பியலில் இருக்கக்கூடிய வினாக்கள். ஸோ வினாவை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 6த்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அளவீடு மட்டும் வரிசையாக 6th, 7th, 8th டேர்மில் இருக்கக்கூடியது எல்லாமே வரிசையாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு லெசன் முடிஞ்ச உடனே அதற்கான கீ ஆன்சர்ஸ் வந்து பக்காவாக உங்களுக்கு கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஸோ அது எல்லாமே உங்களுக்கு எளிமையாக பயிற்சி செய்யும் விதத்தில் இருக்கும். புக் பேக் கொஷின்ஸ், புக் பேக்குக்காக நீங்கள் தேடி தேடி அலைய தேவையில்லை. இந்த புக்கு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு புக் பேக்கும் அதிலேயே கவர் ஆயிரும். புக் பேக்கை பொறுத்த வரைக்கும் கோடிட்ட இடங்கள், பொறுத்துக எல்லாமே நான் ஆட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அதேமாதிரி அளவீடு 7th standard. So எல்லாமே முக்கியமான வினாக்கள். புக்கில் இருக்கக்கூடிய வினாக்கள் 100% எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்கேன். அதனால் உங்களுக்கு தயங்காமல் நீங்கள் பயிற்சி செய்யலாம். ஸோ இந்த புக்கை நீங்கள் பயிற்சி செய்வதன் மூலமாக நீங்கள் ஸ்கூல் புக்கை தேடவே தேவையில்லை. டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு நீங்கள் எல்லாருமே பயிற்சி எடுப்பீங்க. மோஸ்ட்லி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே டெஸ்ட் பேட்ச் பயிற்சி எடுப்பீங்க. டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து இதிலிருந்து தான் நம்ம கொடுப்போம். சரிங்களா? ஸோ இந்த புக்கு வாங்கக்கூடிய மாணவர்களுக்கு அறிவியல் டெஸ்ட் பேட்ச் ஃப்ரீ. சரிங்களா? ஸோ நீங்கள் இந்த புக்கை நீங்கள் டேர்ம் வைஸ் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் நானே ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ இந்த புக்கு கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம், அல்லது ஆன்லைன்லேயே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஃபிசிக்ஸ் பார்த்தீங்க, அதே போல் கெமிஸ்ட்ரி நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். கெமிஸ்ட்ரியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்முலாஸ், அதேமாதிரி வாக்கியம் உள்ள டாபிக்ஸ், பொறுத்துக எல்லாமே உங்களுக்கு பக்காவாக பயிற்சி செய்யும் விதத்தில் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஆன்சர் கீ வந்து நீங்கள் ஒவ்வொரு பாடம் முடிஞ்சோடனே அதுக்கான பின் பக்கத்தில் கட்சியை ஆட் பண்ணியிருக்கேன். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடத்தில் 164 லெசன்னா ஆன்சர் கீயும் வந்து 164 இருக்கும். சரிங்களா? அதன் பிறகு book back questions. Book back முடிஞ்சோடனே அடுத்த பாடம் ஸ்டார்ட் ஆகும். ஸோ கெமிஸ்ட்ரி முடிஞ்சோடனே பயாலஜி. பயாலஜி அதே போல் தான். சரிங்களா? மொத்தம் எவ்வளோ பக்கங்கள் இருக்குது அப்படின்னா இந்த புக்கில் 958 பக்கங்கள் இந்த புக்கில் இருக்குது. சரிங்களா? ஸோ இதுதான் இந்த புக்கோடைய சிறப்பு. புக்கோட எம்ஆர்பி ரேட், எம்ஆர்பி வந்து 900. இப்போ வந்து நான் ஆஃபரில் கொடுத்துட்ருக்கேன். ஆர்டர் செய்யக்கூடிய முதல் 500 மாணவர்களுக்கு 650 கொடுத்துட்ருக்கேன். ஸோ தேவைப்படக்கூடிய மாணவர்கள் நீங்கள் புக்கை கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். So all the best. Thank you.